ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்போது july மாத பலன்களை பார்க்கப் போகின்றோம். விரிவாகவும் விளக்கமாகும். மிக விரைவில் நல்லதொரு விஷயங்களை, ஜோதிட சம்பந்தமான விஷயங்களையும் வாழ்க்கையின் தத்துவங்களை பற்றிய விஷயங்களையும் சொல்ல இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் பத்திலே திக்பலம் அடைந்து வலிமையோட ராகு கேதுவுடன் இருக்கின்றார். நான்காம் பார்வையாக உங்களுடைய அவருடைய வீட்டை பார்க்கின்றார். ஏழு பன்னெண்டு கூடிய சுக்கிரன் ஏழு ஆட்சி பெற்று நேரடியாக உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் உங்களுடைய ராசியும் வலிக்கிறது, ராசிநாதனும் சாதகமாக இருக்கின்றார். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் இந்த மாதம் முழுமையாக அற்புதமாக இருக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் வெற்றியடையும். கடின முயற்சிப்பட்டு பல காரியங்களை நீங்கள் சாதிப்பீர்கள். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் பேர் புகழும் அற்புதமாக இருக்கும். துணிந்தே செயல்படுவீர்கள். அந்த துணிவின் மூலமாக பலவிதமான காரிய காரியங்கள் நடக்கும். அதனுடைய வெற்றியை நீங்கள் கட்டாயம் உணர்வீர்கள். உங்களுடைய ராசியை, விருச்சிக ராசியை செவ்வாய் பகவான் பார்ப்பதும் சுக்கிரன் பார்ப்பதும் பலவிதமான நன்மைகள், நன்மையான பலன்கள் நிச்சயமாக நீங்கள் கட்டாயம் அனுபவிப்பீர்கள் இந்த மாதம் என்பது தெளிவு. கடந்த காலத்தில் கடந்த சில மாதங்களாக அவர் ராசிநாதன் செவ்வாய் நீசமடைந்து உங்களுடைய முயற்சிகள் எவ்வளவும் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அந்த முயற்சிகளெல்லாம் தோல்வி அடைந்து துவண்டு இருந்தீர்கள். அந்த தோல்வியும் அந்த துவண்டலும் இனி வரக்கூடிய மாதம் இந்த மாதங்களில் சுத்தமாக உங்களை விட்டு விலகும். முழுமையான வெற்றியை கட்டாயம் நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்பதே ராசியும் ராசிநாதனும் செவ்வாயும் பார்க்கக்கூடிய கிரகம் சுக்கிரனும் தெரிவிக்கின்ற அற்புதமான விஷயங்கள். சரியான முறையில் விருச்சிக ராசி ஆண்களும் பெண்களும் இந்த காலத்தை, இந்த மாதத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் குரு பகவான். ரெண்டாம் வீட்டு அதிபதி எட்டிலே இருந்தாலும் உடன் உங்களுடைய ராசிக்கு மற்றொரு யோகாதிபதியான சூரியனுடன் சேர்ந்து அவர்கள் சூரியனும் குருவும் சேர்ந்து நேரடியாக ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் ரெண்டாம் வீடு வலி வலிமையடைகிறது. இந்த கோச்சார கிரகம் சூரியனும் குருவும் சேர்ந்து இருப்பதினால் சிவராஜ யோகமும் உண்டாகிறது. அதனால் நல்ல மரி மதிப்பு, மரியாதை, கௌரவமும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அது உங்கள் சொந்த ஜாதகத்தில் அந்த யோகம் இருந்து அதற்குண்டான தசாபுத்தி நடக்க வேண்டும் என்பது வேறு விஷயம். இருந்தாலும் இந்த கோச்சாரத்திலே அதற்குண்டான சாயல்கள் தெரியும். ரெண்டாம் வீட்டை சூரியனும் குருவும் பார்ப்பதினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, உங்களுடைய சொல்லுக்கு மரியாதை, செல்வாக்கு, பணம், தாராளமான பணப்புழக்கம், தொழிலில் மேன்மை, எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, குடும்பத்தில் எல்லோரும் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும், வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களும், குறிப்பாக தங்க நகைகள் வாங்கக்கூடிய யோகமும் வரும். தங்க நகையை சாதாரணமாக வாங்கிவிட முடியாது. காரணம், விற்கின்ற விலை அப்படி, அதுவும் நாளுக்கு நாள் ஏறிக்கொண்டே இருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் பல வகையில் உங்களுக்கு பொருள் பெரிய அளவில் பணம் வந்தால்தான் தங்க நகை கிட்டவே நாம் இன்று போக முடியும். ஆனால் வரும் இந்த மாதத்தில் அதற்குண்டான கோச்சார கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் அப்படி வருபவர்கள் கட்டாயம் வாங்கி வை வைத்துக் கொள்ளுங்கள். அதற்குண்டான சந்தர்ப்பங்களும் கட்டாயம் கூடி வரும் என்பது ரெண்டாம் இடம் ரெண்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய குருவும் சூரியனும் தருகின்ற அற்புதமான பலன்களாக அமையும்.
உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சனி பகவான். மூன்றாம் வீட்டை பதினோராம் வீட்டு அதிபதி எட்டு பதினொன்று கூடிய புதன் பார்க்கிறார். மூன்றாம் வீட்டு அதிபதி ஐந்திலே இருப்பதினால் சகோதரக்காரகனும் சாதகமாக இருப்பதினால் இளைய சகோதர சகோதரர் மூலமாக முழு நன்மைகள் உண்டாகும். பயணங்கள் உண்டாகும். நண்பர்கள் வருகையும் உண்டாகும். பலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். பயணங்கள் மூலமாக பலவிதமான நன்மைகளும் லாபங்களும் உருவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நண்பர்கள் பூரணமாக உங்களுக்கு உதவுவார்கள். குறிப்பாக பயணங்கள் மூலமாக பலவிதமான நல்ல விஷயங்களும் பல வெற்றிகளும் உங்களுக்கு வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சனி பகவான். அவர் ஐந்திலே இருக்கிறார். ராசிநாதனுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் எட்டிலே இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் நான்காம் வீட்டிற்கு முழுமையாக கிடைக்கிறது. நாலாம் வீட்டு அதிபதியும் ஐந்திலே குருவினுடைய வீட்டில் இருப்பதினால் நான்காம் வீடு வலிமையடைகிறது. படிக்கின்ற மாணவ மாணவிகள் அற்புதமான முறையில் படிப்பார்கள். ராகு நாளிலே இருந்தால் படிப்பில் பிரச்சனையா அல்லது உடல் நலிவா, தாய்க்கு சங்கடமா என்று எந்த விதமான சந்தேகமும் பயமும் உங்களுக்கு தேவையில்லை. நாலாம் வீட்டை ராசிநாதனும் குருவும் பார்ப்பதினால் நான்காம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருப்பதினால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் சாதனை படைப்பார்கள். உங்களுடைய உடல் நலமும் உங்கள் தாயாருடைய உடல் நலமும் அற்புதமாக இருக்கும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வரையில் முன்னேற்றமும் உண்டாகும். பலர் வாங்கலாம், குடியிருப்பு மாற்றங்கள் வரலாம். பலர் கடன்பட்டிருந்தால் அந்த கடன்பட்ட பொருளை வீடோ வா வீடோ அல்லது மற்ற பொருட்களோ நீங்கள் கடன் அடமானம் வைத்திருந்தால், நகைகளை வைத்திருந்தால் அதை மீட்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் வசதிகளும் இந்த மாதம் உண்டாகும். ஆக நான்காம் வீட்டில் இருந்து பலவிதமான நன்மைகளை இந்த மாதம் நீங்கள் அனு அனுபவிப்பீர்கள். குறிப்பாக தாயின் மூலமாகவும் தாயின் உறவுகள் மூலமாக நன்மைகள் உண்டாகும். பலருக்கு பெண்களுக்கு குறிப்பாக தாய் வீட்டு சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் சாதகமாக உள்ளது. நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். நாலாம் வீடு வலிமை அடைவதால் பலவிதமான சந்தோஷமான நிகழ்வுகளும் நிச்சயமாக நடக்கும். பலருக்கு பட்டம், பதவி, பேர் புகழும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. ராசிக்கு ஐந்து கூடியவர் குரு பகவான். அவர் எட்டிலே இருக்கின்றார். ரெண்டு மூணு நாலு கூடிய சனி பகவான் ஐந்திலே இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுபவிரயங்கள் உண்டு. பிள்ளைகள் பயணங்களுக்காக வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லலாம். தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிள்ளைகள் செல்லலாம். தாராளமாக நீங்களும் அனுப்பி வைக்கலாம். ஐந்திலே சனி இருப்பதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வீடு கொடுத்த குரு பகவான் ரெண்டாம் வீட்டையும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டையும் நாலாம் வீட்டையும் பார்ப்பதினால் பிள்ளைகள் மூலமாக சுபவீரியங்களும் கடன்களும் உண்டு. அவர்கள் குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக வேலைக்காகவோ படிப்புக்காகவோ செல்லலாம். தாராளமாக அனுப்பி வைக்கலாம். ஆனால் எந்த விதமான கவலையும் இல்லை. பிள்ளைகளுடைய வளர்ச்சி படிப்படியாக முன்னேற முன்னேற்றமான பாதையிலே நிச்சயமாக செல்லும். அதே வேளையில் முதலில் சொன்னது போல ஐந்தாம் வீட்டிற்கு சனி விரையாதிபதி என்பதால் பிள்ளைகள் வகையில் சுப விரயங்கள் கட்டாயம் உண்டாகும். விருச்சிக ராசிக்கு ஆறு கூடையவர் செவ்வாய். அவர் பத்திலே மிகவும் வலிமையாகவும் திக்பலத்தோடு இருக்கின்றார். ஆறாம் வீட்டு அதிபதி வலிமையாக இருப்பதினாலும் அவரே ராசிநாதன் என்பதனால் ஆறாம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்களோ கேடுகெடுதியோ வம்பு வழக்குகளோ சங்கடங்களோ பெருமாளோ பெருமைய அளவுக்கு வராது. அது மட்டும் இல்லாமல் ரிஷப ராசிக்கு சொன்னதைப் போல் உங்களுக்கு விருச்சிக ராசிக்கும் சொல்கின்றேன். ராசிநாதனும் செவ்வாய், ஆறு குடையவரும் செவ்வாய். உங்களுக்கு எதிரி யார் என்றால் நீங்களே தான். ஏன்னா அவரே ராசிநாதன், அவரே ஆறு குடையவர் என்பதினால் நீங்கள் உங்கள் வாயாலோ செயலாலோ நீங்கள் ஏதாவது வம்பு வளைத்தால் உங்களுக்கு எதிரி உருவாவார். அந்த எதிரி உங்களை காட்டிலும் பெரிய அளவிலே வளர்ந்து விடுவார் என்பதை ஞாபகம் வைத்துக்கொண்டு விருச்சிக ராசிக்காரர்கள் ராசியாக இருந்தாலும் சரி, இந்த இடத்தில் லக்னமாக இருந்தாலும் சரி, பொதுவாக நீங்கள் எந்த காரணத்தை மட்டும் விரோதத்தை வளர்த்து கொள்ளாதீர்கள். விரோதத்தை வளர்த்து கொண்டால் உங்களுக்கு நீங்களே கெடுதல் செய்யக்கூடிய அமைப்பாகும். ராசிநாதனும் நீங்களும் ஆறு கூடியவரும் நீங்களும் என்பதை நாங்கள் அடிக்கடி சொல்லிக் கொண்டு வருகிறோம். ஆனால் விரோதத்தை கூடுமான அளவுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் தவிருங்கள். யாராவது விரோதமாக நடந்தால் நீங்கள் அமைதியாக இருந்தாலே உங்களுடைய உங்களிடத்தில் விரோதம் சுத்தமாக வராது என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஆக இந்த மாதம் ஆறாம் வீட்டின் மூலமாக எந்த கேடு கெடுதியும் வராது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சுக்கிரன். அவர் ஏழிலே ஆட்சி பெற்று அவருடைய பார்வை ராசிக்கும் செவ்வாயினுடைய ராசிநாதனுடைய பார்வையும் ராசி ராசிக்கு விழுவதனால் ஏழாம் வீடு வலிமை அடைகிறது. திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் அரு சிறிய முயற்சி செய்தாலே அற்புதமான முறையில் திருமணம் கைகூடி வரும். குரு எட்டிலே இருக்கின்றாரே என்ற கவலை இல்லை. அவர் இரண்டாம் வீட்டை பார்ப்பதினாலும் ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரனாக இருந்து அவர் களத்தினகாரனாக இருந்து அவருடைய பார்வை வருவது வீழ்வதனால் திருமண முயற்சி அற்புதமாக கூடி வரும். கண கூடி வரும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்போடும் அரவணைப்போடும் மிகவும் பாசத்தோடும் நேசத்தோடு இருப்பார்கள். கணவன் மனைவிக்குள் ஒரு சிலருக்கு புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய யோகமும், பணியில் இருந்தால் பதவி உயர்வும் பண உயர்வும் வருவதற்கும் பலருக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அற்புதமாக அமைகின்றது. ஏழாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் ஒரு சில பயணங்களும் ஏற்படும். ராசிக்கு எட்டு கூடியவர் புதன். அவர் ஒன்பதில் இருக்கின்றார். எட்டிலே சூரியனும் குருவும் இருப்பதினால் அவருடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய சங்கடங்களோ விபத்துக்களோ பெரிதாளோ எதுவும் வராது. மாறாக எதிர்பாராத தனப்பிராப்தியோ அதிர்ஷ்டங்களோ ஏதோ ஒரு வகையிலே உங்களுக்கு கை கொள்ளும். அதை நீங்கள் சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சந்திரன். ஒன்பதிலே புதன் இருக்கின்றார். சந்திரன் நாள் கிரகம் என்பதால் கவலை இல்லை. அதே வேளையில் ஆரம்பத்திலே பதினாறாம் தேதி வரை தந்தையின் மூலமாக சுபவிரயங்களோ வீண் விரய செலவுகளோ கட்டாயம் வரும். பதினாறாம் தேதிக்கு பிறகு எட்டில் இருக்கக்கூடிய சூரியன் ஒன்பதிலே வருவதால் தர்ம கர்மாதி யோகம் உண்டாகிறது. ஒன்பதாம் வீடு வலிமை அடைகிறது. பலவிதமான நன்மைகள் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக நடக்கும். அது பொன் பொருட்களோ அல்லது பட்டம் பதவிகளோ அல்லது உங்கள் கனவுகளோ ஆசைகளோ திட்டங்களோ நிறைவேறக்கூடியதாக இருக்கலாம். தந்தையின் மூலமாகவும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில லாபங்களும் நன்மைகளும் நடைபெறுவதற்கு பதினாறாம் தேதிக்கு மேல் பல வகை பலவிதமான நன்மைகள் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சூரியன். அவர் தான் வீட்டிற்கு பதினொன்றிலே குருவுடன் சேர்ந்து மிதுனத்தில் இருக்கின்றார். பத்திலே செவ்வாயும் ராகு கேது சம்பந்தத்துடன் இருப்பதினால் பணியில் இருப்பவர்களுக்கு அதிகமான வேலை பளு இருக்கும். ஆனால் அதே வேளையில் அதற்குண்டான ஆதாயங்களும் லாபங்களும் இருக்கும். தொழிலதிபர்கள் பெரிய அளவிலே சாதனை படைப்பார்கள். புதிய புதிய முறையில் பல கண்டுபிடிப்புகளை பிடித்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வருவார்கள். அது மட்டுமில்லாமல் சிறிய வியாபாரிகள் முதல் பெரிய வியாபாரிகள் வரை அற்புதமான வகையிலே லாபங்களையும் கட்டாயம் சம்பாதிப்பார்கள். எட்டாம் வீட்டதிபதி பத்தாம் வீட்டதிபதி எட்டிலே மறைந்து விட்டாரே என்று எண்ணலாம். நிச்சயமாக எண்ணலாம் எப்படி லாபம் வரும் என்று. நிச்சயமாக லாபம் வரும். காரணம், ராசிநாதன் பத்திலே திக்பலத்துடன் மிக மிக வலிமையாக இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்தவர் தனக்கு பதினொன்னிலே யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவுடன் சேர்ந்திருப்பதால் நிச்சயமாக பெரிய அளவிலே சம்பாத்தியம் வரும் என்பது தெளிவு. பதினாறாம் தேதிக்கு பிறகு அவர் தான் வீட்டிற்கு பன்னெண்டிலே வருவார். அப்போது பயணங்கள், உள்ளூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களோ அடிக்கடி தொழிலதிபர்களுக்கு ஏற்படும். பணியில் இருப்பவர்களுக்கும் வேலை நிமித்தமாக வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். தாராளமாக நீங்கள் செல்லலாம். அது புதிய அனுபவமாகவும் பல விதமான லாபங்களாகவும் எதிர்காலத்தில் அமையும் என்பது பத்தாம் இடம், பத்தாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களும் சூரியனும் தெரிவிக்கின்ற அற்புதமான பலன்களாகும். தொழிலில் எந்த குறைபாடும் வராது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் புதனாகின்றார். ஐந்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பதினோராம் வீட்டை பார்க்கின்றார். பதினோராம் வீட்டு அதிபதி தனக்கு பதினொன்றிலே ஒன்பதிலே இருப்பதினால் எடுத்த காரியங்களில் முயற்சி நடக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள். மூத்த சகோதர சகோதரிகள் வகையில் நிச்சயமாக சுபவீரியங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. ஒரு சில விஷயத்தை நீங்கள் விட்டு கொடுத்து செல்லலாம், ஆனால் தவறு இல்லை. இந்த பிறவில் அண்ணன் தம்பிகளாக இருப்பவர்கள் அடுத்த பிரிவில் யார் யாரோ எங்கெங்கோ இருப்பார்கள், யாருக்கும் தெரியாது. விட்டு கொடுத்தவர்கள் கெட்டுப் போவதில்லை என்ற பழமொழி கேற்றாற்போல் விருச்சிக ராசிக்காரர்கள் தனது மூத்த சகோதர சகோதரிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். அதனால் பதினோராம் வீட்டை பொறுத்த வரைக்கும் சுபவிரயங்கள் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக ஏற்படும். மற்ற விதமான எந்த சங்கடமும் வராது என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சுக்கிரன். அவர் ஏழு ஆட்சி பெற்றிருப்பதால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் கணவன் மனைவிக்குள்ளும் உங்கள் குடும்பத்திற்காக மட்டுமே ஆகுமே தவிர வீண் விரிய செலவுகள் ஆகாது என்பது தெளிவு. ஆக விருச்சிக ராசிக்கு ஒரு சில சங்கடங்கள் வந்தாலும் பெரிய சங்கடங்கள் இருக்காது. ஏதோ ஒரு வகையில் எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டமும் தொழில் வகையில் முன்னேற்றமும் கட்டாயம் இந்த மாதம் உண்டு. சரியான முறையில் திட்டமிட்டு உழைத்தால் வெற்றி உங்களுக்கு, குறிப்பாக பண வகையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் இந்த மாதம் உண்டு என்பது விருச்சிக ராசி ஆண் பெண்களுக்கு இருவருக்கும் உண்டான அற்புதமான பலன்களாக அமைகின்றது. இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மண்ணாலான நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். பிதுர் தர்ப்பணம் தராதவர்கள் நிச்சயமாக உங்கள் தாய் தந்தை மறைந்த தினத்தன்று அந்த திதியினன்று பிதுர் தர்ப்பணம் தவறாமல் தாருங்கள். கந்த சஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யுங்கள். முடிந்தவர்கள் படியுங்கள், முடியாதவர்கள் காதால் கேளுங்கள். அதேபோல் விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிந்தவர்கள் படிக்கலாம், இல்லை என்றால் மாலையில் கட்டாயம் காதால் கேளுங்கள். நல்லதொரு பலன்கள் கட்டாயம் உண்டாகும். விடியற்காலையில் எழுந்து முடிந்தவர்கள் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். மிக பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம், உள்ளாரோக்கியம், மன திருப்தியும் கட்டாயம் ஆத்ம பலமும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே தெய்வ வழிபாட்டின் முறை கடைபிடித்தாலே போதுமானது. நன்றி, வணக்கம்.